வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டுத்தொகை நூல்களில் ஒன்றான குறுந்தொகை என்ற அக நூலிலிருந்து 44வது பாடலை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் பாலைத்திணை பாடல். பாலை அப்படிங்கிறது பிரிவை பற்றி பேசக்கூடியது. அப்படியாக அமைந்ததுதான் இந்த பாடல். இந்த பாடல் செவிலித்தாய் கூற்றாக அமைந்திருக்கிறது. செவிலித்தாய் அப்படிங்கிறது யார் அப்படின்னா தலைவியினுடைய வளர்ப்புத்தாய். அப்படியாக ஒரு வளர்ப்புத்தாய் பேசக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பாடல் எழுந்த சூழல் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த வளர்ப்புத்தாய் ஒரு மகளை வளர்த்திருக்கிறாள். அந்த பெண் சிறப்பான முறையிலே அந்த வீட்டிலே வளர்க்கப்பட்டிருக்கிறாள். அந்த பெண் தனக்கு பிடித்தமான ஒரு தலைவனோடு உடன்போக்கு சென்று விட்டாள். உடன்போக்கு அப்படிங்கிறது ஓடி போகிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஆனால் நம்ம உடன்போக்குன்னு தான் சொல்லணும். அன்றைய காலகட்டத்தில் அதுதான் வழக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாக தனக்கு பிடித்த ஒரு தலைவனோட அந்த தலைவி, அந்த செவிலித்தாயால் வளர்க்கப்பட்ட தலைவி உடன்போக்கு சென்று விட்டாள். இதை அந்த தாயால் தாங்கிக்க முடியலை. மகள் இப்படி விட்டுட்டு போயிட்டாளே அப்படிங்கிற அந்த ஒரு வருத்தம். அதனால் அந்த தலைவி போன வழியிலேயே தேடி போகிறான். அவள் எங்கே போயிருப்பான்னு எப்படியோ அவளுக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த தாய்க்கு, செவிலித்தாய்க்கு. செவிலித்தாய்னா வளர்ப்பு தாய்க்கு தெரிஞ்சிருக்குது. அப்போ எந்த வழியாக போனா அப்படின்னு பார்க்கறக்காக அந்த தாய் அந்த பாலை நிலத்து வழியாக போகிறாள். அப்படி போகும்போது அந்த தாய்க்கு எப்படியான ஒரு மனநிலை இருந்தது அப்படிங்கிறத அந்த தாயே சொல்லக்கூடிய வகையில் வெள்ளி வீதியார் என்ற பெயர் கொண்ட ஒரு பெண்பார் புலவர் அதை பாடியிருக்கிறார். அதுதான் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ஒரு பாடல். பாடல் பாருங்கள். இந்த பாடல் மொத்தமே 4 அடிகள் தான். இந்த பாடல் ரொம்பவுமே எளிமையான பாடல். இந்த பாடல் காலே பரிதப்பினவே கண்ணே நோக்கி நோக்கி வாழ் இழந்தனவே அகல் இரு விசும்பின் மீனினும் பலரே மன்ற இவ்வுலகத்து பிறரே. இவ்வளவுதான் பாடலுடைய அடிகள். இந்த பாடலில் ஒரு 3 செய்தி, அதாவது பிரிவாற்றாமை, அதாவது தலைவியை பிரிஞ்சதுனால, அவ்வளவு காலம் தான் வளர்த்த அந்த பெண்ணை பிரிந்ததுனால அந்த ஆற்றாமை இருக்கும் இல்லையா, ஏற்றுக்க முடியாத ஒரு மனநிலை, அது சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அழுகை, அந்த தாயினுடைய அழுகை வெளிப்படுகிறது. இன்னொன்று கையறு நிலை. கையறு நிலைங்கிற செயலற்ற நிலை, இனி என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி பிரிவாற்றாமை, அழுகை, கையறு நிலை, இந்த மூணுமே இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. பாடல் 4 அடிகள் தான். ஆனால் பிரிவை தாங்கிக்க முடியாத நிலை, அழுகை, இனி என்ன செய்ய முடியும், இனி ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை. அப்போ இது மூணும் சேர்ந்து அந்த வளர்ப்பு தாயை எந்த அளவுக்கு பாதித்திருக்கிறது அப்படிங்கிறதான் பாடல்.
இப்போ அந்த தாய் சொல்கிறாங்க பாருங்க, காலே பரிதப்பினவே. இந்த தாய் நடந்து போகிறாங்க. இந்த வளர்ப்பு தாய் அந்த அந்த உடன்போக்கு போன அந்த அந்த தலைவி மகள் அவள் தேர்ந்தெடுத்து கொண்டு அந்த தலைவி உடன் போய்கிட்டா இல்லையா? அப்போ அந்த அந்த வளர்த்த பாசம் அந்த தாயை விட்டு நீங்கவில்லை. அப்போ உடனே அந்த தாய் அவங்க போன வழியிலேயே போய் பார்க்குறா. அந்த கால் பரிதப்பின, அந்த தாயினுடைய கால் வந்து கால்கள் எடுத்து வைக்க முடியல. பரி என்பது நடை, அதாவது வயசாயிருச்சு இல்லையா? அப்போது ரொம்ப தூரம் நடக்க முடியல. காலே பரி தப்பினவே, அதாவது அடி எடுத்து வைக்கிறது தான் பரின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த தாய் சொல்கிறாள், அந்த செவிலித்தாய் வளர்ப்பு தாய், என்னுடைய கால்கள் நடந்து நடந்து அடி எடுத்து வைக்க முயலாமல் தவறுகின்றன. அடி எடுத்து வைக்க முடியல, ஒரு அடி எடுத்து அடுத்த அடி எடுத்து வைக்க முடியல. அப்படியாக கால்கள் நடக்க முடியாமல் போயிடுச்சு. கண்ணே நோக்கி நோக்கி வாழ் இழந்தனவே. அடுத்து அந்த தாயினுடைய கண்கள் சொல்கிறாங்க, ஏற்கனவே அவங்க வயதானவர்கள் வேற, அந்த கண்கள் பார்த்து பார்த்து நோக்கி நோக்கின்னு அர்த்தம். நோக்குதெல்லாம் பார்த்து அவங்க தலைவனும் தலைவியுமா வர்றவங்க போகிறவங்களாம் இது தலைவனாக இருக்குமா தலைவியாக இருக்குமா, நமக்கு அப்படித்தானே தோணும். நம்ம ஏதாவது ஒன்று போட்டுட்டோம், இது ஏதாவது ஒருத்தரை காணோம்னா அவங்கள மாதிரியே நமக்கு தோணும். அப்படியாக அந்த தாய் தேடி செல்லக்கூடிய வகையில் நிறைய பேர்த்த பார்க்குறாங்க, ஜோடி ஜோடியாக பார்க்குறாங்க. தலைவன் தலைவியுமாக நிறைய பேர் வர்றாங்க போகிறாங்க, அந்த வழியில் வர்றாங்க போகிறாங்க. அப்போ போகும்போது ஒரு கண்ணை நோக்கி நோக்கி அந்த தாய் பார்த்து கொண்டே இருக்கிறாள். கிட்ட வரும்போது தான் தெரியுது, இல்லை இல்லை இது நம்ம பொண்ணு இல்லை அப்படின்னு. அப்போ கண்கள் வந்து பார்க்கின்ற ஆணையும் பெண்ணையும் அந்த தலைவனும் தலைவியுமா நம்முடைய மகளும் அந்த அவள் தேர்ந்தெடுத்து கொண்ட தலைவனும் நோக்கி நோக்கி வாழ் இழந்தனவே. அதை கொஞ்சம் கொஞ்சம் கண்ணை அப்படியே பார்த்து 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 அப்படியே கண்ணு ஒளி இழந்து போச்சுங்கிறாங்க. வாழ் அப்படின்னா ஒளி, வெளிச்சம். பார்த்து பார்த்து பார்த்த கண்ணு பூத்து போச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த பிரகாசமாக இருந்த கண்கள், அது ஏற்கனவே கொஞ்சம் வயசானவங்க தான் இருந்தாலும் அந்த வெளிச்சமும் போயிருச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ காலே பரிதப்பனவே, அப்போ என்னுடைய கால்கள் நடந்து நடந்து அடியெடுத்து வைக்க முடியாமல் இயலாமல் என்னுடைய கால்கள் அப்படியே தவறுகின்றன, நடக்க முடியலை. கண்கள் அந்த பார்க்கின்ற ஆணையும் பெண்ணையும் பார்த்து இவங்க ரெண்டு பேர் தானா அப்படின்னு தலைவனும் தலைவியுமா பார்த்து பார்த்து அந்த கண்ணும் ஒளி இழந்தன. இப்போது நடக்கிறதுக்கு கால் வேணும், பார்க்கறதுக்கு கண்ணு வேணும். இப்போ இந்த ரெண்டுமே செயலிழந்து போச்சு அப்படின்னு அந்த தாய் சொல்கிறாள். காலே பரிதப்பினவே கண்ணே நோக்கி நோக்கி வாழ் இழந்தனவே. வாழ் இழந்துருச்சுன்னா என்ன, ஒளி இழந்து விட்டது. அகல் இரு விசும்பு, அதாவது அகல் இருனா அகன்ற பெரியன்னு அர்த்தம். அகல் என்றால் அகன்ற அர்த்தம், இருன்னா பெரிய அர்த்தம். அகல் இரு விசும்பின், விசும்பு என்றால் வானம்.
விசும்பு என்பது வானம். அப்போ அகல் இரு விசும்பின் மீனினும் பலரே. மீன் என்பது நட்சத்திரங்கள். இந்த அகன்ற பெரிய அந்த விசும்பில், அந்த வானத்தில் நட்சத்திர கூட்டங்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி மன்ற அந்த மாதிரி இவ்வுலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த அந்த வானத்தில் நட்சத்திரம் கூட்டம் இருப்பது போல் நிறைய பேர் இருக்கிறார்கள். இந்த நிறைய பேரில் என்னுடைய மகளும் அவள் தேர்ந்தெடுத்து கொண்ட தலைவனும் யார் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாகவே தெரியலை அப்படின்னு இனி ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா அந்த தாய் வந்து தேடியும் பார்த்தாச்சு, நடக்க முடியல, கண்ணும் பார்த்து பார்த்து கண்ணும் ஒளி இழந்து போச்சு. அந்த வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை காட்டிலும் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அந்த தலைவனும் தலைவியும் தேடி கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒரு முடியாத ஒரு காரியம். அப்போ இனிமேல் தான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு அந்த தாய்க்கு வருத்தம். இனி தன்னுடைய அந்த மகளையும் மகளை திரும்ப பார்க்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற அந்த ஒரு துயரம்தான் இந்த பாடலாக உருவாகி இருக்கின்றது. அப்படியாக ஒரு மகளானவள், வளர்ப்பு மகளானவள் உடன்போக்கு மேற்கொண்ட அந்த சூழலில் அவளை தேடி சென்ற அந்த வளர்ப்பு தாய் கால்கள் நடக்க முடியாமல் கண்கள் ஒளி மங்கி ஒரு துயர் நிலையை அடைந்த ஒரு பாடல் தான் இந்த பாடல். பாடலை மறுபடியும் பாருங்கள். காலே பரிதப்பினவே கண்ணே நோக்கி நோக்கி வாழ் இழந்தனவே அகல் இரு விசும்பின் மீனினும் பலரே மன்ற இவ்வுலகத்து பிறரே அப்படின்னு இந்த பாடல் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் அந்த சொல்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த மன்ற அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு உறுதியாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதான் இதில் வந்து ஒரு இப்போ நிச்சயமாக அப்படிங்கிற பொருளில் அந்த வார்த்தை வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.